வணக்கம் நண்பர்களே. TET தேர்வு எப்போ வரும், TET தேர்வு எப்போ வரும், இதுதான் நம்மளுடைய கேள்வியாக இருந்துச்சு. கடைசியாக 6 வருஷமாக இந்த கேள்வியை தான் நம்ம கேட்டுட்ருக்கோம். 2013 நடந்த டெட்டோடு சரி, அதுக்கப்புறம் TET தேர்வு கால்ஃபர் பண்ணவும் இல்லை, அதுக்கப்புறம் TET தேர்வு யாரும் எழுதவும் இல்லை. அந்த TET தேர்வு வைக்காதது மிகப்பெரிய தவறு. அது வந்து கவர்மெண்ட்டுக்கு அது மிகப்பெரிய ப்ராப்ளத்தை ஏற்படுத்துங்கிறது கவர்மெண்ட்டுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஒரு வருடத்திற்கு 2 முறை TET தேர்வு வச்சு அந்த எலிஜிபிலிட்டியை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம் நாங்கள், அதுக்கப்புறம் தேவைப்பட்ட ஆள் எடுத்துக்கிறோங்கிறது தான் கவர்மெண்ட்டோடைய கொள்கை. ஆனால் 2013 ஏற்பட்ட ஒரு சில அந்த பிரச்சனைகள், அந்த வைட்டேஜ் பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனைன்னு வழக்கு நிறையா போட்டு TET தேர்வு வைக்கிறதே, ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு வைக்கிறதே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதாவது எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை வச்சுருந்தா பரவாயில்ல, TET தேர்வு மார்க்கை எடுத்து அதை வச்சுக்கிட்டு போஸ்டிங் போட்டாங்க. அப்புறம் TET தேர்வு மார்க்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் வைட்டேஜுங்கிற மார்க்கை சேர்த்து ஒரு போஸ்டிங் போட்டாங்க. இப்படியே போனதால் என்ன ஆச்சு அப்படின்னா, TET தேர்வுங்கிறது ஒரு ஆள் எடுக்கக்கூடிய அது ரெக்ரூட்மெண்ட் டெஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அது இது கூட லிங்க் ஆனதால் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு வருடத்திற்கு 2 முறை நடக்கிறது கட் ஆகி போச்சு. இப்போது நீங்கள் நெட்டு தேர்வு பாருங்கள், NET national eligibility test பாருங்கள், ஸ்லெட்டு பாருங்கள், இதெல்லாம் கரெக்டாக நடந்துகிட்டே இருக்குது. ஸ்லெட்டு தமிழ்நாடுங்கிறதால அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாவது நடக்குது. இப்போ கடைசியாக ஒரு 3 வருடமாக கரெக்டாக நடந்துகிட்டு இருக்குது. நெட்டு தேர்வு கண்டிப்பாக உங்களுக்கு அப்படியே அடித்து சொல்லலாம், ஜூன் மாதம் நடக்கும் அப்படிங்கிறத. ஜூன் மாதமும் உங்களுக்கு அடுத்த டிசம்பர் மாதமும் கண்டிப்பாக நெட்டு தேர்வு நடக்குங்கிறதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கலாம். என்ன தான் மழை காற்று புயல் அடித்து உலகமே அழிஞ்சாலும் அந்த தேர்வு நிற்காது. அப்படி ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு இந்தியா அளவில் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் மிகப்பெரிய அநியாயம் அப்படி நடந்துட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். TET தேர்வு வைக்காது. TET தேர்வு வைக்காததால் என்ன பாதிப்பு அப்படின்னா, 2013 பாஸ் ஆகி இன்னமும் வேலை கிடைக்காதவங்க மறுபடியும் TET தேர்வு எழுதி தன்னுடைய மதிப்பெண்ணை அதிகப்படுத்தி கொண்டு வெயிட்டேஜ் முறையில் போகிறதுக்கான வாய்ப்பு 4 வருஷம் தடுக்கப்பட்டிருக்கு அவங்களுக்கு. அதுக்கப்புறம் 2017 வரைக்குமே தடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அதுக்குள்ளே ஒரு 2-3 டெஸ்ட்டு, ஒரு வருடத்திற்கு 2 டெஸ்ட் அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட ஒரு 7-6 டெஸ்ட்டாவது நாங்கள் அந்த 2013 இருக்கிறவங்க அட்டன் பண்ணியிருக்கலாம். அவங்க யாராவது அதிகமான வெயிட்டேஜ் வாங்கி அந்த மார்க் அதிகமாகி வேலைக்கு போயிருக்கலாம். இப்போ இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஒன்று. அடுத்தது 2017 தேர்வு வைக்கப்பட்டது. அதுக்கப்புறமா அதில் ஒரு தெளிவான முடிவு இல்லாததால் வைட்டேஜ் பிரச்சனை அப்படி இப்படின்னு வந்ததால் அந்த தேர்வையும் நம்மளால் அதுக்கப்புறம் அந்த TET தேர்வு அந்த இதோட முடிஞ்சு போச்சு, வைக்கிறது நின்று போச்சு. இப்பட்ட பிரச்சனையில் இப்போ தான் ஒரு தெளிவான முடிவு அரசாங்கம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வைட்டேஜை மறுபடியும் கொண்டு வந்தால் இந்த TET கூட சேர்த்து தான் கொண்டு வரணும். இது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக இருக்காது, ரெக்ரூட்மெண்ட் டெஸ்ட் மாதிரி ஆகிடும். அதனால் இப்போ இந்த டெஸ்ட்டுங்கிறது எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக வச்சுட்டு அது மாதத்துக்கு வருஷத்துக்கு 2 தடவை நடத்திட்டு அதுலேருந்து செலக்ட் ஆகிற கேண்டிடேட்ஸை நியமன தேர்வு எழுத சொல்லி அதுலேருந்து ஆள் எடுக்கிறதா இருக்குது. இப்படி தான் ஆந்திராவில் நடக்குது. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா 2 டெஸ்ட்டும் ஒன்றாவே வரும், நியமன தேர்வும் ஒன்றா தான் வரும், எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் ஒன்றா தான் வரும். கிட்டத்தட்ட நம்மளுடைய TET வைக்காதது அப்படிங்கிறது கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய அது ஒரு தப்பு மாதிரி மற்றவங்க எதிர்கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி இந்திய லெவலில் பேசப்படுது. அதனால் TET வரக்கூடியது உறுதி அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்பிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி பேப்பரில் TET வேலைகள்லாம் மும்முரமாக டிஆர்பியில் நடந்துகிட்ருக்குன்னு சொன்னதால் மட்டும் சொல்லலை, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா TET நம்ம எதிர்பார்க்குறது ஒன்று, கண்டிப்பாக நடத்தியே தீரணும். நம்ம மட்டும் இதில் பாதிக்கப்படலை. இந்த மாதிரி 2013 பாஸ் ஆனவங்க, 2017 பாஸ் ஆனவங்க மட்டும் பாதிக்கப்படலை. தனியார் பள்ளி ஆசிரியர்கள், அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள், இவங்களுக்கு எல்லாமே TET 30,000 பேர் இருக்காங்க TET pass ஆகாமல். அவங்களுக்கு டைம் முடிஞ்சு போகுது. டைம் முடிஞ்சு போகுதுன்னா டெஸ்ட்டு வச்சா தான் நாங்கள் பாஸ் ஆக முடியும். அதுக்கான பதிலை சொல்லி ஆகணும். அடுத்தது டெஸ்ட்டே வைக்காமல் நாங்கள் எப்படி வந்து 2013 உள்ளவங்க போக முடியும்? எங்களுக்கு 7 வருஷம் எங்களுடைய அந்த சர்டிஃபிகேட்டு முடிய போகுது. அப்போ டெட்டே நீங்கள் வைக்கல அப்படிங்கிறப்ப நாங்கள் எப்படி போக முடியும்? ஆளே எடுக்கலைங்கிறப்ப நாங்கள் எப்படி போக முடியும்? அதனால் இந்த 7 வருஷம் எங்களுக்கு வீணாக போனதை திருப்பி கொடுங்க அப்படிங்கிற பிரச்சனையும் இருக்குது. இது எல்லாமே TET தேர்வு வர்றதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. TET தேர்வு அது மட்டும் ஆட்டோமேட்டிக்காக வரலாம் அப்படிங்கிறத மட்டும் அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் நியமன தேர்வும் இது கூடயே சேர்ந்து ஆந்திரா மாதிரி வரலாம் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம். அப்படி வந்தால் ரொம்ப சந்தோஷம். ஆனால் அது வழக்கு நடக்கிறதால அது வருமா வராதாங்கிறது தெரியல. ஆனால் TET தேர்வுக்கு எந்த தடையும் இல்லை. இது வரைக்கும் TET தேர்வுக்கு எந்த தடையும் இல்லை. அதனால் TET தேர்வு சம்மந்தப்பட்ட அந்த கோப்புகள் எல்லாமே டிஆர்பியில் மும்முரமாக வேலை நடந்துகிட்ருக்குன்னு சொல்கிறாங்க. அது இன்னும் ஒரு மாதத்தில் உங்களுக்கு, அடுத்த மாதத்தில் அல்லது அடுத்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வரலாம். மே மாதத்துக்குள்ளே எலெக்ஷன்லாம் பற்றி பயப்படாதீங்க, அதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக TET தேர்வு வரும். TET தேர்வில் எல்லாருமே எழுத வேண்டியது பிஎட் படித்தவங்க எல்லாருமே TET தேர்வு எழுதி தான் ஆகணும். நான் வந்து வெயிட்டேஜில் அதிகமாக இருக்கேன், நான் 2013 பாஸ் ஆகி எப்படியாவது நான் வந்து வேலைக்கு போயிடுவேன், வேறு மெத்தடில் போயிடுவேன் அப்படிலாம் யாருமே கணக்கு போடாதீங்க. அப்படி போட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இழந்துருவீங்க. TET தேர்வுக்கு மும்முரமாக படிங்க. அதே மாதிரி TET தேர்வு கால்ஃபர் ஆன பிறகு தான் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. இப்போ இருக்கிற புக்கில் கண்டிப்பாக முடியாது. சைக்காலஜிலாம் எங்கேருந்து கேட்குறாங்கன்னே தெரியல. அதனால் சைக்காலஜி, தமிழ், இப்போ இருக்கிற மாற்றி அமைக்கப்பட்ட அந்த பாடத்திட்டம் தமிழ், சயின்ஸு, இது இந்த ஹிஸ்ட்ரியாக இருந்தால் ஹிஸ்ட்ரி, இங்கிலீஷ், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக ஒரு மாதம் 2 மாதம் டைம் கொடுப்பாங்க, கண்டிப்பாக முடியாது. அதனால் இப்போ இருந்தே படிங்க, சந்தேகப்படாதீங்க. வருமா வராதா அப்படி இப்படின்னு சந்தேகப்படாதீங்க. அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அப்படி சொன்னாங்க, இப்படி சொன்னாங்க, வராது அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் மட்டும் படிங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் மட்டும் படிங்க. படிச்சிங்கன்னா TET தேர்வு வர்றது உறுதி. அது மட்டும் இல்லாமல் ஆனுவல் பிளானர் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி இன்றைக்கி வந்திருக்கு. ஆனுவல் பிளானர் ரெடி ஆகி வருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா TNPSC December 31ஆம் தேதி ஆனுவல் பிளானர் விட்டுட்டாங்க. அவ்வளோ பர்ஃபெக்ஷன் அவங்களால செய்ய முடியுதுங்கிறப்ப டிஆர்பியாலும் செய்ய முடியும் அப்படிங்கிறத காட்டணுங்கிறதுக்காகவாது செய்வாங்க. ஏன்னா இப்போ புதுசாக மாற்றப்பட்டிருக்கிறது அவங்க அந்த ஜெயந்தி அப்படின்னு ஒருத்தவங்க அவங்க மாற்றப்பட்டிருக்காங்க. மருத்துவ விடுப்பில் இருக்கிறதால அவங்களுடைய பொறுப்பு தான் அந்த வேலையவே அவர் செய்கிறார். ஒரு பொறுப்பு வந்து சும்மா தான் பார்த்துட்டு இருப்பார் வழியே அவங்க சொல்கிற அந்த டைரெக்ஷனை தான் இவங்களால செய்ய முடியும். அதனால் கண்டிப்பாக அவங்க வந்து புதிதாக மாற்றியமைக்கப்பட்ட அந்த TRB board தலைவர் இந்த விஷயத்தை கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. ஆனுவல் பிளானர் கொடுக்கணும், TET தேர்வு வைக்கணுங்கிறதுல தான் முதல் குறிக்கோள். அவங்களுக்கு நியமன தேர்வு வருமா வராதாங்கிறத பின்னாடி பார்த்துக்கலாம். ஆனால் ஆனுவல் பிளானர் வருது. போன ஆனுவல் பிளானரில் எதுவுமே நடக்கலை, எந்த தேர்வுமே நடக்கலை, பாலிடெக்னிக் நடக்கலை, முக்கியமாக TET நடக்கலை, அக்டோபர் அப்படி இப்படின்னு ஏதோ டேட்லாம் போட்டிருந்தாங்க, அது நடக்கலை. Lecturer in arts and science college அது நடக்கலை, ஏஇஓ டெஸ்ட்டு அது நடக்கலை, அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் நடக்கலை, இது எதுவுமே நடக்கலை. இது எதுவுமே நடக்கலைங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலம் அது டிஆர்பி போர்டுக்கு. அந்த விஷயத்தை அந்த டிஆர்பி இந்த வாட்டி செய்யாது. அதனால் நம்ப தகுந்த அந்த விஷயத்துலேருந்து தான் இன்றைக்கி பேப்பரில் news வந்திருக்கு. அதனால் பேப்பரை படிச்சுக்கிட்டே இருந்து நம்ம தொடர்ந்து நம்ம நண்பர்களை சந்தித்து வருமா வருமானு பேசிகிட்டே இருக்கிறதுல முக்கியம் இல்லை, இறங்கி படிக்கிறதுல தான் உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய வேலை வாய்ப்பும் இருக்குது. அதனால் இதை நம்புங்க. ஆனுவல் பிளானர் வரும், TET தேர்வு வரும். அந்த ஆனுவல் பிளானர் படி இந்த வருஷம் கண்டிப்பாக எல்லா டெஸ்ட்டும் நடக்கும். செங்கோட்டையன் அமைச்சர் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி சொன்னது நடக்கலை, அதனால் இந்த வாட்டி நடக்காதுன்னு இருக்காதிங்க. அவர் இன்னும் போஸ்டிங்குக்குள்ளேயே நம்மளை வந்து இன்னும் அவர் அதை பற்றி சிந்திக்கவே இல்லை. இது வரைக்கும் மேக்ஸிமம் அவர் நிறையா ஸ்கூல் எஜுகேஷனுக்கு செஞ்சுருக்காரு. இந்த வாட்டி நம்ம அந்த ரிக்ரூட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கன்சிடர் பண்ணி கரெக்டாக செய்வாருங்கிறத நம்ம நம்புவோம். அவரை நம்ம ப்ளேம் பண்ணிகிட்டே இருக்கிறதுல முக்கியம் இல்லை. நம்ம நம்ம வாழ்க்கையை சீரமைக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை படிப்போம், முதல்ல படிப்போம். அதுதான், நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க, படிக்கிறத லேட் பண்ணாதீங்க. இன்றைக்கே புக் எடுத்து படிங்க. நன்றி நண்பர்களே.